வணக்கம், நான் உங்கள் உமா பேசுகிறேன். தெரிஞ்சுக்கலாம் வாங்க அப்படிங்கிற டாப்பிக்கில் இப்போது கொஞ்சம் கிச்சன் டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ம் நீங்கள் மொ மளிகை சாமான் லிஸ்ட்டு போடுவீங்க இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுற லிஸ்ட்டை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்த தரம் லிஸ்ட்டு போடும்போது என்ன போடணுன்னா யோசிக்காமல் அதை பார்த்து முதல்ல போட்டுட்டு அப்புறம் விட்டு போனதெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது, அந்த லிஸ்ட்டில் இருக்கிற விலைக்கும் இப்போ இருக்கிற விலைக்கும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்து எதாவது ஏறி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை சாப்பிட்டு முடித்ததும் ஒரு துண்டு கல்கண்டோ ஒரு துண்டு வெல்லமோ இல்லை சாக்லேட்டோ வாயில் போட்டு மெ சப்பின்டே இருந்தீங்கன்னா உமிழ்நீர் நிறைய சுரக்கும். அந்த உமிழ்நீர் வந்து நீங்கள் சாப்பிட்டதை ஜீரணம் பண்ணுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஆனால் டயபெட்டிக் இல்லாமல் இருக்கீங்களான்னு மட்டும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அப்படி இருந்தால் அப்படி செய்ய வேண்டாம். அப்புறம் எலுமிச்சங்காய் ஊறுகாய் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கூடவே கொஞ்சம் இஞ்சியும் சேர்த்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் ருசி கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி பருப்பு பொடி நீங்கள் அரைக்கும்போது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஓமத்தையும் சேர்த்து அரைச்சிங்கன்னா வாசனைக்கு வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஜீரணமும் ஆகும். சர்க்கரை டப்பாவில் ரொம்ப எறும்பு வருது, அதை எடுக்கிறது பெரிய வேலையாக இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு கிராம்பை அந்த சர்க்கரைக்கு ட உள்ளே போட்டு வைங்க. அப்போ எறும்பு ஓடியே போயிடும், வரவே வராது. அப்புறம் நீங்கள் பன்னீர், சீஸ் இதெல்லாம் வந்து சமைக்க போகும்போது துருவுவீங்க. ஒரு கேரட் துருவல் மாதிரி ஒன்று இருக்கும் இல்லையா, அதில் துருவுவீங்க. அப்போ என்ன ஆகும்னா பாதிக்கு மேலே அந்த ஹோட்டலில் ஒட்டின்றோம், அதை எடுக்கிறதுக்குள்ளே ஒரு பெரிய பாடாக இருக்கும், இல்லாட்டி வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா. அதை தவிர்க்கிறதுக்கு அந்த துருவலோட இரு இருபுறமும் நல்ல எண்ணெயை தடவி விடுங்க. சமையல் எண்ணெய் எதையாவது ஒன்று தடவி விட்டுட்டு துருவினீங்கன்னா அப்படியே அழகாக வந்து மொத்தமும் கீழே விழுந்துடும். வேஸ்டேஜை அவாய்ட் பண்ணலாம், க்ளீனிங் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, டைரெக்டாக கொடுத்தா பசங்க சாப்பிடுவாங்களோ மாட்டாங்களோ. ஸோ கொஞ்சம் பால் விட்டு மிக்சியில் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு அதை சப்பாத்தி மாவோட கலந்து பண்ணிங்கன்னா திதிப்பு சப்பாத்தி குழந்தைங்களுக்கு பிடிக்கவும் செய்யும். அப்படியே நம்மளுக்கு ஆயானும் கிடச்சிடும், குழந்தைங்களுக்கு ஆயானும் கிடச்சிடும். கொஞ்சம் மஞ்சள் கரையெல்லாம் பட்டால் அவ்வளோ சீக்கிரமாக துணியில் போகாது. நீங்கள் கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழச்சாறு அதில் பிழிஞ்சிட்டு அதே எலுமிச்சம்பழத்தை வச்சு கொஞ்சம் நல்லா தேய்ச்சிட்டு அது மேலேயே சோப்பையும் போட்டு தேய்ச்சிட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காப்பி பொடியை வந்து கட் பண்ணி அப்படியே கொட்டினீங்கன்னா திறக்கும் போதெல்லாம் வாசனை போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த கவரோடையே உள்ளே இறக்கிட்டு மடித்து விட்டுட்டிங்கன்னா எவ்ரி டைம் ஓப்பன் பண்ணி அந்த கவரை ஓப்பன் பண்ணி பண்ணி திருப்பி மடித்து விட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப வாசனை வெளியில் போகாமல் இருக்கும். மிளகாவை நீங்கள் வறுப்பீங்க இல்லையா, அப்போ நெடி பயங்கரமாக நெடி இருக்கும், தாங்க முடியாது, கமரல் அதிகமாக இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு அந்த காம்பை கிள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வறுத்தீங்கன்னா கமரெல்லாம் இல்லாமல் தப்பிச்சிடலாம்.
முட்டையை நீங்கள் வேக வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் வெஜிடேரியனாக இருந்தால் அந்த தண்ணியை வந்து கொட்டிடாதீங்க. அப்படியே நல்லா ஆற வச்சு சுத்தமாக ஆறின பிறகு செடியில் விட்டிங்கன்னா அதோட சத்து செடிக்கு கிடைக்கும், வீணாகாது. எப்போவுமே நீங்கள் கலந்த சா சாதம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு இஞ்சியையும் பச்சை மிளகாவையும் என்ன பண்ணுவாங்க, நறுக்கி நறுக்கி போடுவீங்க. அதை சாப்பிடும்போது எல்லோரும் எடுத்து எடுத்து வச்சுட்டு சா சாப்பிடுவாங்க. ஸோ இஞ்சியோட இது வந்து மற்றவங்களுக்கு உடம்புல சேராது. அந்த மாதிரி இல்லாமல் மிக்சி குட்டி ஜாரில் லெஃப்ட்டில் கூட திருகி நீங்கள் ஒரு ஓட்டோ ஓட்டலாம். அதாவது பொடி பொடியாக இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் துருவல் மாதிரி வந்ததுன்னா அது அவங்களால எடுத்து வைக்க முடியாது. நீங்கள் தாளிக்கும் போது அந்த துருவல் மாதிரி வந்ததை போட்டு வதக்கிட்டிங்கன்னா அது நல்லா சாத்தோட ஜெல்லாகிடும், அதை எடுத்து வைக்க முடியாது. உடம்புல வந்து அந்த இஞ்சியோட இது உடம்புல சேரும். ரெண்டாவது நீங்கள் போடுற இஞ்சியில் முக்கால்வாசியோ பாதியோ போட்டால் போதும், அந்த இது வாசனை கிடச்சிடும். சித்திரான்னம் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா சாதத்தை வேக வைக்கும்பொழுது களைஞ்சி வைக்கும்பொழுது அதில் ஒரே ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுட்டிங்கன்னா சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரு உதிராக தனித்தனியாக வரும். பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் பட்சணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த பலகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயில் வாழைப்பட்டை இஞ்சி இந்த ரெண்டையும் இடிச்சுக்கோங்க. அப்படியே இதில் போட்டு தட்டி எடுத்துக்கோங்க. எடுத்து அதை முதல்ல எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வெளியில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் நீங்கள் பலகாரம் பண்ணிங்கன்னா எண்ணெய் பொங்கவும் பொங்காது, நிறைய எண்ணெயை குடிக்கவும் செய்யாது அந்த பட்சணம். வாழைக்காய் கோவக்காய் அந்த மாதிரி காயெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து வதங்கிறதுக்கு டைம் நிறைய எடுத்துக்கும். எண்ணெயும் நிறைய விடணும். கருகாமல் இருக்கிறதுக்கு எண்ணெயை விட்டு ரொம்ப நேரம் வதக்கினாதான் அது நல்லா சுருங்கி ஒரு பதத்துக்கு வரும். அதில் வந்து எண்ணெய் நிறைய சேர்ந்து போயிடுறது, உடம்பு டைமும் ரொம்ப நேரம் ஆகுது இல்லையா. ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு வாழைக்காய் கோவக்காவெல்லாம் என்ன பண்ணணும், ஒரு பாத்திரத்தில் போடணும். ஆனால் தண்ணி விடக்கூடாது. அந்த பாத்திரத்தை குக்கரில் இறக்கிட்டு ஒரே ஒரு விசில், ஃபுல்லாலாம் வேகக்கூடாது, ஒரே ஒரு விசில் லைட்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை தாளிக்கும் போது அது எண்ணெயையும் குடிக்காது, சீக்கிரமாகவே அது ஒரு பதத்துக்கு வந்துடும். ஸோ ஈஸியாக இருக்கும், நேரத்தையும் எடுக்காது. தோசை மாவில் நீங்கள் வந்து தேங்காய் பாலை விட்டு வாத்து பாருங்கள், அப்படியே வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், அதோட மனமே தனியாக இருக்கும். அதை வந்து மெலிசாக வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜவ்வரிசியை சேர்த்து போட்டு அரைச்சிங்கன்னா பார்க்குறதுக்கும் ஒரு மாதிரி பளிச்சுன்னு பளபளன்னு சுவையாகவும் இருக்கும், மெலிசாவும் வாக்க முடியும் தோசையை. அப்புறம் துளசி இலையை எடுத்து நல்லா சாறு பண்ணி அதோடு வந்து கொஞ்சோண்டு தேன் கலந்து ஏதாவது தீக்காயம் பட்டிருக்குன்னா அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே அந்த தீக்காயம் சரியாக போயிடும். உருளைக்கிழங்கு வாழைக்காயெல்லாம் சிப்ஸ் பண்ணுறதுக்காக இது பண்ணி வைப்பீங்க, சீவி வில்ல வில்லையாக பண்ணி வைப்பீங்க இல்லையா, அந்த வில்லை மேலே பைத்த மாவை லைட்டாக தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொரிச்சிங்கன்னா முறு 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 முறுன்னு வரும் அந்த சிப்ஸு. ஜூஸுக்கு போடுறதுக்குன்னு சில பேர் வீட்டில் வந்து ஃப்ரீசரில் ஐஸ் க்யூப்ஸ் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி ஐஸ் க்யூப் பண்ணுற ட்ரேயில் வந்து எலுமிச்சம்பழத்தை எல்லா இதுலேயும் எலுமிச்சம்பழத்தை சமமாக விட்டு சிட்டிக்கு உப்பையும் லைட்டாக தூவி விட்டிங்கன்னா அந்த ஐஸ் கட்டியை நீங்கள் எந்த ஜூஸில் போட்டு சாப்பிட்டாலும் அது வித்தியாசமான ஒரு மணத்தை கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. குக்கர் வாலனி அதெல்லாம் இருக்குது இல்லையா, அதோட அடிபாகம்லாம் வந்து ரொம்பவே கருப்பாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் அதை நல்லா போக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணிச்சுன்னா உப்பு காகிதம்னு ஒன்று விற்கும், அதை வாங்கி நல்லா தேய்ச்சி பாருங்கள், அவ்வளோ சிரமம் இல்லாமல் நம்ம அதை எடுத்துடலாம். அது எலுமிச்சம்பழத்தை நீங்கள் பிழிஞ்சு முடித்தோடனே அந்த தோலை தூக்கி போடாமல் ஒன்றா செடி கொடிக்கு போட்டால் உரம், இல்லை மாடுக்கு கொடுத்தா அது அதோட உணவு. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அண்டா குண்டால தண்ணி பிடிச்சி வைப்பீங்க, கால் அலம்புறதுக்கு முகம் அலம்புறதுக்கு, அந்த மாதிரி உங்களுக்கு அங்கே வழக்கம் இருக்குது வீட்டிலன்னா அதில் போட்டு வச்சுடுங்க அந்த எலுமிச்சம்பழத்தோலை. அது வந்து அந்த தண்ணியை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி வாசனையாக இருக்கும். பிசிபேளா ஊளி செய்யும்போது அரிசியோட ஒரு ஆழாக்கு அரிசினா அதில் ஒரு ஸ்பூன் ஜவ்வரிசியும் சேர்த்து பண்ணி பாருங்கள், ஒரு வித்தியாசமான சுவையோட பார்க்குறதுக்கு லுக் வைஸும் நல்லாயிருக்கும். குங்குமப்பூ கொஞ்சோண்டு, கேசரி பவுடர், இது ரெண்டையும் சேர்த்து சர்க்கரை பாகு பண்ணிவிட்டு அதில் நீங்கள் வந்து ரசகுல்லாவையோ குலோப் ஜாமுனையோ போட்டு ஊற வைக்கும்பொழுது பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். Two in one. Sambar பண்ண போகிறது இல்லை இன்றைக்கி, வெறுமை ரசம் மட்டும்தான் வைக்க போகிறீங்க அப்படின்னா குக்கரில் வந்து பருப்பு வைக்கும்பொழுது கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொள்ளு இதெல்லாம் சேர்த்து வைக்கும்பொழுது கொள்ளு ரசம் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக உடம்பு குறையவும் செய்யும், அதுலேருந்து கிடைக்கிற சத்தும் கிடைக்கும். இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம் வாங்க பகுதியில் ஒரு சில டிப்ஸ் பார்த்துருக்கோம். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். ம் நன்றி.